நீர் நிலைகள் இரண்டாய், சமுத்திரம் ரெண்டாய் பொளந்தது. இந்த கோலை மோசே நீர் நிலைகளுக்கு நேர நீட்டின போது எகிப்தின் குளங்கள் ஆறுகள் எல்லாம் இரத்தமாய் மாறினது. இந்த கோலை மோசே வானத்துக்கு நேர உயர்த்தின போது வானத்திலிருந்து பத்து விதமான வாதைகள் எதிரிகளை அழித்து சூறையாடினது. இப்படிப்பட்ட பலவிதமான ஆமை ஸ்தோத்திரம் அற்புதங்களை செய்த அனுபவம், அந்த கோலை வைத்து பிரச்சனைகளை மேற்கொண்ட அனுபவம், பயிற்சி சொல்லுங்க யாருக்கு இருக்கு? மலையின் மேல நிற்கிற மோசேக்கு இருக்கு. இடுப்புல கை வச்சு எட்டி பார்த்துட்டு இருக்கான். யுத்தம் தீவிரமா நடக்குது. நீங்க வேதத்துல வாசிச்சீங்கன்னா முதலாவது சத்தியம் யாத்திராகமம் பதினேழு பத்து பதினொன்னு வாசிங்க பார்க்கலாம். யாத்திராகமம் பதினேழு பத்து பதினொன்னு. ம்
யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கரோடு யுத்தம் பண்ணினான்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ பாத்தீங்களா?
மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலை உச்சியிலே ஏறினார்கள்.
இவங்க மூணு பேரும் யுத்தத்துக்கு போகல, மூணு பேரும் மலை உச்சியில ஏறினார்கள்.
மோசே தன் கையை ஏறெடுத்து இருக்கையில்
மோசே செய்தியின் தலைப்பு என்ன தெரியுமா? கரங்கள் உயரட்டும். அல்லேலூயா சொல்லு பார்க்கலாம். கரங்கள் உயரட்டும் விசுவாசியே. மோசே தன் கையை ஏறெடுத்து, ஆமென், கோலை கை ரெண்டையும் கோலோட சேர்த்து தூக்கி வானத்துக்கு நேர அந்த கோலையும் அவன் கையையும் உயர்த்தின போது, கையை ஏறெடுத்து இருக்கையில்
இஸ்ரவேலர் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள்.
இஸ்ரவேலர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் போராட்டத்தை, பிரச்சனையை, யுத்தத்தை விசுவாசிகள் மேற்கொண்டார்கள்.
அவன் தன் கையை தாழ விடுகையில்
மேல உயர்த்தின அந்த கைய அவன் கீழே இறக்கும் போது
அமலேக்கு மேற்கொண்டான்.
எதிரிகள் மேற்கொண்டார்கள். அல்ல சொல்ல பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னா, இயேசுவின் நாமத்துல நான் சொல்றேன், கொஞ்ச காலம் நீங்க மேற்கொள்றீங்க, மறுபடி கொஞ்ச காலம் யார் மேற்கொள்றது? பிசாசு மேற்கொள்றான். ஆனா இன்னைக்கு ஒரு முடிவெடுக்கணும், இனி எந்த அந்தகார போராட்டமும் வல்லமையும் என்ன மேற்கொள்ளாது, நான் அதை மேற்கொள்ளுவேன்.
அவிசுவாசத்தை மேற்கொள்ளுவேன், சந்தேகத்தை மேற்கொள்ளுவேன், வம்பு வாதையை மேற்கொள்ளுவேன், சமாதானத்தை கெடுக்கிற ஆவியை மேற்கொள்ளுவேன். இத்தனை வருஷம் நீ என்ன மேற்கொண்டுட்ட, ஆனா இனிமே ஆமென் கர்த்தர் உங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அதிகாரத்தை தேவன் தரப்போறார். அதற்காக நான் ஜெபம் பண்ணி அனுப்ப விரும்புகிறேன். அல்லேலூயா. அப்ப நீங்க நல்லா கவனிக்கலாம், இந்த வசனத்துல தேவனுடைய பிள்ளைகளுடைய வெற்றியும் இருக்கிறது, இந்த வசனத்துல விசுவாசிகளுடைய தோல்வியும் இருக்கிறது. இந்த சபையில ரெண்டு பேர் இருக்கீங்க, வெற்றி எடுக்கிறவங்களும் உண்டு, தோத்து தோ தோற்கிறதும் வெற்றி எடுக்கிறதும் வெற்றி. இந்த கேஸ் இப்ப இந்த பைபிள்ல பாத்தீங்கன்னா வெற்றி எடுக்கிறவர்களும் இருந்தாங்க, இந்த வசனத்துல தோல்வியும் அங்கே இருக்கிறது, வெற்றியும் இருக்கிறது. தன் கையை மோசே மேல உயர்த்தின போது இஸ்ரவேலர்கள் ஜெயம் எடுத்தார்கள் இயேசுவின் நாமத்தில். நான் தாழ்மையா சொல்லுவேன், அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, மோசே தன் கையை தளர விடும் போது எதிரிகள் மேற்கொண்டார்கள். அல்லேலூயா. அப்ப நீங்க ஒரு காரியத்தை நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும். அந்த யுத்தம் வெற்றியாய் ஆனதற்கு காரணம் தேவனுடைய மனுஷன். கவனிக்கணும், யுத்த களத்துல யோசுவா வெட்டி குத்தி சண்டை போட்டு இரத்த களரி ஆகி அங்க ஜெயம் வரல. யோசுவா வெட்டுனதுனால, குத்துனதுனால, அடிச்சதுனால, உதைச்சதுனால இஸ்ரவேல் மக்களுக்கு ஜெயம் வரல. இந்த யுத்தத்துல ஜெயம் வந்ததற்கு காரணம் ஒரு தேவனுடைய மனுஷன் தன் கரத்தை வானத்துக்கு நேரம் உயர்த்தினதினால் தேவன் இறங்கினார், இறங்கினார். உங்கள் கரங்கள் உயரட்டும், உங்க கரங்கள் உயரட்டும், உங்க கரங்கள் உயரட்டும். ஷாகா ரபா கபா லபா ரபா. அல்லேலூயா. அவனுடைய அறிவு வெற்றி தோல்வி அல்ல, அவனுடைய சேனை பலத்தினால் வெற்றி தோல்வி அல்ல, அவனுடைய ஆயுததாரிகளால் வெற்றி தோல்வி அல்ல. தேவனுடைய மனுஷன் கைகளை மேலே உயர்த்துவதினால், மோசேயின் கை தாழ விடுவதினாலும் வெற்றி தோல்வி. ஆமென் சொல்லுங்க. கையை உயர்த்தும் போது சொல்லுங்க, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்ன கிடைத்தது? வெற்றி. கையை தாழ விட்ட போது என்ன கிடைத்தது? தோல்வி. இன்றைக்கு இந்த சபையை பார்த்து ரெண்டு சத்தியம் தேவன் சொல்றார். உன் கை உயர்ந்திருக்கணுமே தவிர உன் கை தளர்ந்திருக்க கூடாது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கையை தட்டி ஸ்தோத்திரம். உன் கை தளரக்கூடாது, உன் முழங்கால் தளரக்கூடாது, உன் விசுவாசம் தளரக்கூடாது, உன் பரிசுத்தம் தளரக்கூடாது. என்ற தெய்வமே, என்ற இயேசுவே, இந்த ஊழியத்தில் அப்பா எங்க கரம் தளரக்கூடாது. இயேசுவின் நாமத்தில் பல நாட்கள் எங்கள் கரம் தளர்ந்தது, இனி இந்த கரம் தளராது.
இது உயர்ந்திருக்கும். சொல்லு, உயர்ந்திருக்கும். உன் கரம் உயர உயர கர்த்தர் வெற்றியை தருவார். தேவ சமூகத்தில் உன் கரத்தை உயர்த்தி நன்றி சொல்லு. உன் கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணு. உன் கரத்தை உயர்த்தி அல்லேலூயா சொல்லு. உன் கரத்தை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்து. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுடைய திறமையை வைத்து நீங்க ஜெயிக்க முடியாது. உங்க ஞானத்தை வைத்து நீங்க ஜெயிக்க முடியாது. அல்லேலூயா. உங்க பலத்தை வைத்து உங்க வீட்டில் வருகிற அந்த யுத்தத்தை உங்களால வீட்டில், ரோட்டில், வேலைத்தளத்தில், பிசினஸ்ல, தொழில, வருமானத்துல வர்ற அந்த போராட்டத்தை உங்களால ஜெயிக்க முடியாது. உங்க செல்வாக்கை வைத்து நான் தாழ்மையா சொல்லுவேன், ஆமென். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் இந்த சத்தியம் இல்லாதனாலதான் இன்னைக்கு நம்ம சபையில கூட நிறைய விசுவாசிகள் விழுந்து போறாங்க. ஆமென். சண்டை, சச்சரவு, போராட்டம். உங்க உங்களுடைய செல்வாக்கை வைத்து ஆமென் நீங்க ஜெயிக்க முடியாது. உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் கூட்டத்தை வைத்து உங்களால் ஜெயிக்க முடியாது. என்றைக்கு உனக்கு எதிராக வருகிற போராட்டத்திற்கு தேவனுடைய சந்நிதியில கையை உயர்த்துகிறாயோ அதை வைத்துதான் வெற்றி தோல்வியை கர்த்தர் நிர்ணயம் செய்வார். அல்லேலூயா. என்றைக்கு உனக்கு எதிராய் வருகிற அந்த யுத்தத்திற்கு தேவனுடைய சன்னிதானத்தில் உன் கையை உயர்த்துகிறாயோ அதை வைத்துதான் உன் வீட்டுக்கு தேவன் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்வார். அல்லேலூயா. என்றைக்கு உனக்கு எதிராய் வருகிற அந்த சோதனைக்கு தேவ சன்னிதானத்தில் உன் கையை உயர்த்துகிறாயோ அதை வைத்துதான் உன் வீட்டுக்கு கர்த்தர் வெற்றி தோல்வியை ஆண்டவர் நிர்ணயம் செய்வார். என்றைக்கு உன் வாழ்க்கையில போராடுகிற அந்நிய வல்லமைகளுக்கு விரோதமாய் தேவ சன்னிதானத்தில் உன் கையை உயர்த்துகிறாயோ அதை வைத்துதான் உன் வெற்றி தோல்வியை பரலோகம் நிர்ணயம் செய்யும். ஆனபடியினால் இன்றைய சத்தியம், உன் கை தளரக்கூடாது, உன் கை தளரக்கூடாது. என்ன வந்தாலும் பரவாயில்ல, உன் வாழ்க்கையில வெற்றி எடுக்க, ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ உன் கரங்கள் உயர்ந்திருக்கட்டும், உன் கரங்கள் உயர்ந்திருக்கட்டும். அவன் நடுங்கட்டும், சத்துரு வெட்கப்படட்டும், சத்துரு வல்லமை அழியட்டும். உன் கைகள் உயரட்டும், உன் கைகள் உயரட்டும் இயேசுவின் நாமத்தில். ஓ ஷாகா ராமா காதாரா ரிபா காபா ரிகா லாபா. இன்றைக்கு இரவு உங்களோடு போராடுகிற எல்லா வல்லமைகளுக்கு எதிராய் உங்கள் கரம் உயரட்டும், உயரட்டும், உயரட்டும்.
அல்லேலூயா. திறமையை நம்புவீங்கன்னா தோல்வி, ஞானத்தை நம்புவீங்கன்னா தோல்வி, பலத்தை நம்புவீங்கன்னா தோல்வி, செல்வாக்கை நம்புவீங்கன்னா தோல்வி, உங்க செல்வத்தை நம்புவீங்கன்னா தோல்வி, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரையும் நம்புவீங்கன்னா உங்களுக்கு தோல்வி. இல்லையா? உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில், உங்கள் தொழில், உங்கள் பிஸ்னஸ், உங்கள் வியாபாரம், உங்கள் வருமானம், உங்கள் பிள்ளைங்க லைஃப், சத்துரு வைக்கிற வலைகள், இந்த போராட்டம், அதில் நீங்கள் ஜெயம் எடுக்கணும். அல்லேலூயா. உங்களுடைய ஆவிக்குரிய யுத்தத்தில், ஐ மீன் பூமிக்குரிய யுத்தத்தில் ஞானம் உனக்கு உதவி செய்யாது. உங்க புத்தி உங்களுக்கு யோசுவாவின் பலனும் யோசுவாவின் திறமையும் யோசுவாவின் மக்கள் திரட்சியும் யோசுவாவின் யுத்த புருஷனும் யோசுவாவின் யுத்த குதிரையும் யோசுவாவின் ஆமீன் ஆயுதங்களும் அங்க ஜெயத்தை கொடுக்கல. தேவ மனுஷனுடைய கரம் உயர்ந்ததினால் ஜெயம் வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஞானம் உதவி செய்யாதுமா. உங்க புத்தி உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. உங்க பேச்சு திறமை, உங்க சாமர்த்தியம், உங்க பணம், உங்க பலன் இப்படிப்பட்ட போராட்டத்தில் உதவி செய்யாது. இந்த போராட்டத்தில் நீங்க முழங்காலை முடக்கி உங்களுடைய கரங்களை தேவனுக்கு முன்னால எந்த அளவுக்கு உயர்த்துறியோ அந்த அளவுக்கு ஜெயம் எடுப்பாய், அந்த அளவுக்கு ஜெயம் எடுப்பாய். நம்ம சபையில கரங்களை உயர்த்துறவர்கள் மிகவும் குறைவாய் இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு கர்த்தருடைய சமூகத்தில் கரத்தை உயர்த்துகிறாயோ, எப்போதெல்லாம் உன்னுடைய முழங்கால் முடங்காமல், எப்போதெல்லாம் உன்னுடைய கைகள் உயர்த்தப்படாமல், எப்போதெல்லாம் உங்க முழங்கால் முடாம முடங்காமல் உங்கள் கைகள் தளர்ந்து விடுகிறதோ அப்போதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு தோல்வி வரும். நான் இன்றைக்கு சொல்றேன், விசுவாசிச்சு சொல்றேன், தேவ கிருபையில் ஆவியில நிரம்பி சொல்றேன், எப்போதெல்லாம் உன் முழங்காலை முடக்கி உன் குடும்பத்திற்காக கையை என் தேவனுடைய சிலுவையை நோக்கி, அந்த பரலோகத்தை நோக்கி, அவர் விளையாட்டல்ல விளையாட்டல்ல, சன்னிதானத்தில் உன் கையை உயர்த்துகிறாயோ அப்பொழுது உன் குடும்பம் ஜெயமெடுக்கும். தோல்வியான வாழ்வு வேணுமா? ஜெயமுள்ள வாழ்க்கை வேணுமா? சொல்லுங்க, எது வேணும்? ஜெயமுள்ள வாழ்க்கை வேணும்னா உன் கை தளரக்கூடாது. கை தட்டுவதற்கு உன் கை தளரக்கூடாது. கையை உயர்த்துவதற்கு உங்கள் கை என்ன செய்யக்கூடாது? தளரக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. உங்களால தேவனுக்கு முன்னால ஒரு மணி நேரம் கையை உயர்த்த முடியுமா?
அப்படி இல்லை, ஒரு அரை மணி நேரமாவது, கால் மணி நேரமாவது, ஒரு பத்து நிமிஷமாவது உங்க கரங்களை உங்க கணவனுக்காய். மோசே இஸ்ரவேல் மக்கள் ஆமென் அமலேக்கியனை மேற்கொள்வதற்காக, யுத்தத்தை போராட்டத்தை மேற்கொள்வதற்காக மோசே கரங்களை உயர்த்தினான். அவர்கள் போராட்டத்தை மேற்கொண்டார்கள். உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக உங்க கரங்கள் உயர்ந்திருக்க வேண்டும். பொம்பளை பிள்ளைக்காக உன் கையரம் உயருமா? நீ பெத்த ஆண் பிள்ளைக்காக கரம் உயருமா? உன் பேர பிள்ளைக்காக கரம் உயருமா? உன் மருமக்களுக்காக கரம் உயருமா? உன் அப்பன் தண்ணீர் ஆஸ்வதிக்கப்பட உன் கரம் உயருமா? உனக்கு எதிராக இருக்கிற சத்துருக்களுடைய வல்லமைகள் வெட்கப்படும்படி உன் கரம் உயருமா? நீ எப்ப விழுவ, நீ எப்ப விழுவ, உன் குடும்பம் எப்ப விழும் பார்த்து கொண்டிருக்கிற அவங்க கண்களுக்கு முன்னால உன் குடும்பமும் பிள்ளைகளும் தலை சிறந்து வாழ்வதற்காக தேவ சமூகத்தில் பிரதர் சிஸ்டர் உன் கையை உயர்த்து, கர்த்தர் ஜெயத்தை தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நாம மகிமைக்காக ஒரு சபையில இதை முடிப்போம். ஆமென். ஏழு மணி நேரம் முழங்கால் ஜெபம். எத்தனை மணி நேரம் முழங்கால் ஜெபம்? ஏழு மணி நேரம் முழங்கால். மணி யார் போயிருக்காங்க? ஏழு மணி நேரம் முழங்கால் ஜெபம். பாஸ்டர் சொல்லிட்டாரு, பலன் உள்ளவன்லாம் வா சொல்லிட்டார். முன்னால வந்து முட்டிய போன்று, பலவீனமானவங்க கால் முடியாதவங்க பின்னால் இருந்தாங்க. ஏழு மணி நேரம் செய்திக்கு நான் தான் போயிருக்கேன். அல்லேலூயா. பத்து மணிக்கு ஆரம்பிச்சு ஜெபம், அதிகாலை ஐந்து மணி இருக்கிறாங்க மக்கள் முழங்கால்ல. துதிப்பாட்டு முழங்கால்ல, ஆராதனை முழங்கால்ல, பிரசங்கம் முழங்கால்ல. ரெண்டே கால் மணி நேரம் பிரசங்கம் பண்றேன், அப்படியே பைபிளோட நிற்கிதெல்லாம். ஏன் ஆமே, பத்து மணிக்கு முழங்கால நின்னாங்க. அதிகாலை ஏ விடிஞ்சு வருது, பல பலன்னு நெருங்குது, பொத்து பொத்து உணர்வே இல்லை. அதெல்லாம் கொல கொலத்து உடலெல்லாம் வளர்த்துருச்சு. கொண்டு போட்டாலும் அவர் விட மாட்டேங்கிறவர். உடம்பெல்லாம் கொல கொலன்னு போய் கை கொலத்து எல்லாம் பொத்து பொத்து. பதினாலு பேர் ஜெயிச்சாங்க. கைத்தட்டு அல்ல சொல்லுங்க, எத்தனை பேர் ஜெயிச்சாங்க? பதினாலு பேர்.
சபையில பலவீனமானவர்களை பத்தி நான் பேசுறேன். அல்லேலூயா. ஆமென். உங்களுக்கு பலன் இருக்குமானால் முழங்கால் முடங்கணும். கைக்கு பலன் இருக்குமானால், பலன் இல்லைன்னா கூட ஃபர்ஸ்ட் அஞ்சு நிமிஷம், அடுத்த வாரம் ஏழு, அப்புறம் எட்டு நிமிஷம், அப்புறம் பத்து நிமிஷம், அப்புறம் பதினஞ்சு நிமிஷம், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஒன் ஹவர் உங்க கை மேலே தான் நிற்கும். பயிற்சி. இல்லையா? அஞ்சு நிமிஷம் முட்டி, ரைட், ஓகே, உட்காந்துருங்க. அடுத்து நாளைக்கு நான் பத்து நிமிஷம், ஆ அடுத்து பதினஞ்சு நிமிஷம், அடுத்து இருபது, அடுத்து ஒரு மணி நேரம், அடுத்து ரெண்டு மணி நேரம், அடுத்து மூணு மணி நேரம். என்ன ஆனாலும் அசராம அப்படியே சும்மா குத்துக்கள் மாதிரி நின்று அப்படியே சும்மா போராடும். அல்லையா சொல்லுங்க. இவர்கள் தான் ஜெயம் எடுப்பார்களே தவிர சோத்து மூட்டை சோம்பேறி மாறி பாட பஞ்சு, ஜெபிக்க பஞ்சு, கை தட்ட பஞ்சு, கையை உயர்த்த பஞ்சு, ஜெயம் எடுக்கவே முடியாது. வாழ்க்கையில ஜெயம் வராது. ஜெயம் வர வேண்டுமானால் உங்கள் கரங்கள் உயரட்டும். ஏழு மணி நேரம் எல்லாம் பொத்து பொத்துன்னு செத்த மாதிரி விழுந்து போச்சுங்க விசுவாசியெல்லாம். பாஸ்டர் அம்மா ஒரு பானையில தண்ணியை கொண்டு போய் அடிக்கிறார் மூஞ்சில பாஸ்டருடைய மனைவி. அடிச்சா தண்ணியை குடிக்க வச்சு தண்ணி அடிச்சு எழுப்பி எல்லாரையும் உட்கார வச்சாங்க. இல்லையா? பதினாலு பேர், பதினாலு அப்படியே நின்று அனுபவமும் சாட்சியும் பயங்கரமா இருந்தது. ஒரு பாட்டுக்கு பத்து தடவை நீ வெளியே போற, எத்தனை பாட்டுக்கு? கடவுளுடைய சமூகம் அவர் தெய்வத்தை நாம் அசட்டை பண்ணினால் நம்முடைய ஜெபம் அசட்டை பண்ண தெரியுமா உங்களுக்கு? பன்னீரு, என் பாரம், என் வேதனை, என் கஷ்டம், என் கடன் தூக்கி நிராகரிப்பார் கர்த்தர். ஒரு பாட்டுக்கு நாலு தரம், ஒரு பாட்டு முடியறதுக்குள்ள பத்து தரம் பாத்ரூம். இல்லையா? பாட்டு முடியறதுக்குள்ள பாத்ரூம் போவேனான்னு சொல்லல, அடிக்கடி எந்திரிச்சு போற ஆள் பக்கத்துல இருந்தா உனக்கும் வந்துடும். அது ஒத்துமை. அடிக்கடி ஒன் பாத்ரூம் எந்திரிச்சு போற ஆள் பக்கத்துல இருந்தா உங்களுக்கு என்ன செஞ்சிடும்? அது என்ன செய்யும்? இல்லையா? போவேனான்னு சொல்லல, என்ன பாஸ்டர் ஒன் பாத்ரூம் போகணும்னு சொல்ல, எனக்கு தான் வருது. எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்கோ. பாத்ரூமை கட்டி அப்பப்ப நான் போயிட்டு கர்த்தர் சமூகத்தில் வந்து எங்களை பயிற்சி எடுத்துக்கோ, கர்த்தர் சமூகத்தில் வந்து எங்களை பழக்கப்படுத்திக்கோம். தேவனும் நானும் நிற்கிற நேரம், தேவனும் நானும் உறவாடுகிற நேரம். அல்லேலூயா. தேவனும் என்னை விட்டு விலகிற கூடாது, நானும் தேவனை விட்டு விலகிற கூடாது.
ரொம்ப கஷ்டம், பலவீனம், உடல்ல எக்கச்சக்க பிரச்சனை. நான் குறை சொல்லலை. இல்லையா? சம்பந்தம் இல்லாம நடமாடக்கூடாது. இல்லையா? சம்பந்தம் இல்லாம உள்ள என்ன செய்யக்கூடாது, நடந்து தெரியக்கூடாது. இல்லையா? அன்பு கர்த்தருடைய பிள்ளைய பத்து தடவை எந்திரிச்சு ஓடுறது, அப்படி நடக்க போயிட்டு போயிட்டு அங்க போயிட்டு வர்றது, இங்க போயிட்டு வர்றது. இல்லையா? அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்றுடைய நாம மகிமைக்காக சொல்றேன். இப்படி நாம இருந்தா ஜெயம் வருமா, தோல்வி வருமா? என்னது? ஞாயிற்றுக்கிழமை வந்து நின்றுட்டோம்னா இது பெரிய சோஜை, ஒரு யுத்த களங்க, சண்டை. அல்ல சொல்ல பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணிக்கு கமாண்டர்ஸ் படம் ரெடி ஆயிரணும். ஷார்ப்பா ஒன்பது மணிக்கு வந்து நின்றுட்டா ஒரு பெரிய யுத்தம் தான். யாருக்கு ஜெயம் வேணும்? உங்களுக்கு ஜெயம் வேணும். நீங்க நின்னு போராடணும். தேவ சமூகத்துல கரங்களை உயர்த்தணும், கைகளை தட்டணும். நல்லா கைகளை அசைத்து, கால்களை அசைத்து, கைகளை தட்டி விட்டு கொடுத்து வாயை திறந்து தொண்டை ஒட்டையணும். என்ன சொல்லுங்க? ஒட்டையணும், சங்கு ஒட்டையணும், சங்கு தெறிக்கணும். செத்தாலும் பரவாயில்ல. என்ன சொல்லு பார்க்கலாம். இல்லையா? ஒட்டஞ்சு ரத்தம் வந்தாலும் பரவாயில்ல, ஒட்டையணும். இந்த தொண்டை ஒட்டஞ்சு வேர்த்து விறுவிறுத்து ரத்தம், நரம்பு, நாளம், தசைக்கள், திசுக்கள், அணுக்கள் எல்லாம் இயேசு இயேசு இயேசு. நீங்க இங்க பாருங்க, நீங்க ஆராதிச்சு முடிச்சிட்டா கூட உள்ள இருக்கிற பிளட்டும் உயிரணுக்களும் நரம்புகளும் மூளைகளோட அணுக்களும் நீங்க நீங்க ஆராதனை முடிச்சா கூட அது உள்ள என்ன சொல்லிக்கிட்டு இருக்கணும்? இயேசு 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 இயேசு. எல்லா பிராபலத்தையும் கர்த்தர் முறியடிப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஜெபம், அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம், அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை நமக்கு தேவை. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க ஜெயிக்கணும் என்றால் ஆமென், ஜெபம், முழங்கால், கரங்கள் உயர்வு மூன்றும் தேவை. அல்லேலூயா. ஜெபம், முழங்கால், கரங்கள் உயர்வு. இப்ப கூட ஓரளவு பரவாயில்ல. இந்த இவனுங்கெல்லாம் இந்த வாலிப பையனெல்லாம் இருக்கானுங்களா, அங்க இவங்கெல்லாம் ஒத்து முட்டியே போட முடியல. வாலிப பசங்களுக்கெல்லாம் என்ன முடியும்? அறாடி முட்டி போடுறா பசங்க சக்க முடியும். முட்டியே போட முடியலங்க, முட்டியே போட முடியல. முட்டி தேய தேய வாழ்க்கை உயர்ந்துகிட்டே.
நான் ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் என் ஜெபத்தில் ஒரு சின்ன டப்பா வச்சிருப்பேன், பாக்ஸ். என் ஜெப பாக்ஸ். ஆமே, மூணு மணி நேரம் முட்டியில் போடணும், அதான் என்னுடைய தீர்மானம். மூணு மணி நேரம் ஆண்டு சமத்து ஆரம்ப நாள். அப்போ முட்டியில் இருக்கும்போது காப்பு காய்ச்சிடும், புண்ணு வரும், உரியும் உரியும் உரிய உரிய அந்த தோலை உரிச்சு உரிச்சு அந்த பாக்ஸில் போடுவேன். தோலை உரிச்சு உரிச்சு முட்டி காய்க்க காய்க்க தோலை உரிச்சு உரிச்சு அந்த பாக்ஸில் போடுவேன். அந்த பாக்ஸில் என் முழங்கால் தோல் நிறைய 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 என் ஊழியத்தின் வாசல் திறக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு, உயர்வு வந்துக்கிட்டே இருந்துச்சு, கனம் வந்து. அதான் ரகசியம். நான் ஒண்ணுமே தெரியாது எனக்கெல்லாம். பைபிள் வசனம் எழுதுறது வாசிக்கிறது அதுக்கு எனக்கு கோயம்புத்தூர் அதுங்க முழங்கால் கரங்களின் உயர்வு, கர்த்தர் கொடுத்த கிருபை. இல்லையா சொல்லுங்க பார்க்க. ஜெயம் எடுக்கணும். கையை நீ என்ன செய்யக்கூடாது, வளரக்கும். இல்லையா? குடும்பத்திற்காக, சபைக்காக, ஊழியத்திற்காக கரங்கள் உயர்ந்திருக்கணும். தொடர்ந்து நாளை முக்கியமான இனிதான் ஒவ்வொரு பாயிண்ட்ஸாய் கர்த்தர் பேச விரும்புகிறார். முழங்கால் படியிட்டு கண்களை மூடுங்க பார்க்கலாம். எல்லாம் முழங்கால் படியிடுவோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு நன்றி. ஆண்டவர், எந்த பிரச்சனை இருக்கு, என்ன போராட்டம், அதை கண் முன்னால கொண்டு வாங்க. பண கஷ்டமா, பிள்ளைகள் பிரச்சனையா, குடும்பத்துல சமாதானம் இல்லையா, இல்ல சரீரத்துல கண்ணு மூடுங்க, வெளி சரீரத்துல ஏதாவது வியாதியா, கண்ணுக்கு முன்னால நிறுத்துங்க. எல்லாம் முன்னால நிறுத்துங்க. கையை உயர்த்துங்க. ஆமென். உங்களுடைய எல்லா போராட்டத்தையும் யுத்தத்தையும் கண் முன்னால வச்சிருங்க. உங்க ரெண்டு கையை உயர்த்துங்க, ரெண்டு கையை உயர்த்துங்க. இயேசுவேன்னு கூப்பிடுங்க. உங்க பிரச்சனை சின்னதுன்னா உங்க சத்தம் சின்னதா இருக்கும். உங்க அடி மனதின் வேதனை அதிகமா இருக்கு. உங்க சத்தம் எவ்வளவு பிரச்ச- உங்க யுத்தம் எவ்வளவு பெரிதோ அந்த அளவு உன் சத்தம் உயரட்டும். இயேசுவே கூப்பிட்டுக்கிட்டே இருங்க. வேற ஒண்ணும் சொல்லாதீங்க, வேற ஒண்ணும் சொல்லாதீங்க. இயேசுன்னு மட்டும் கதறு, நல்லா கூப்பிடுங்க. அந்த வியாதிக்காக இயேசுவே.